வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் ரெண்டே வரிதான். ஆனா அதுக்குள்ள ஒரு பிரபஞ்சத்தோட தத்துவமே அடங்கி இருக்கு. யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருக்குறளோட இந்த ஒரு குறள்ல எவ்வளவு ஆழம் இருக்குன்னு நம்ம சேர்ந்து அலசி ஆராய போறோம். முதல்ல இந்த குறள் என்னன்னு பாப்போமா? வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. அப்பா, இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே மனசுக்குள்ள ஒரு அமைதி வருது இல்லையா? ஒரு குறள் ஒரு உலகம். எப்படிங்க வெறும் சில வார்த்தைகளுக்குள்ள வள்ளுவர் ஒரு முழு உலகத்தையும் அடக்கி இருக்காரு. வாங்க, அதுக்குள்ள ஒழிஞ்சு இருக்கிற அந்த ஆழமான அர்த்தத்தை நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். இந்த குறளோட உண்மையான சக்தியே அதுல பயன்படுத்தி இருக்கிற வார்த்தைகள்ல தாங்க இருக்கு. வள்ளுவர் சும்மா ஏதோ ஒரு வார்த்தையை போட்டு எழுதல. ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய காரணம் இருக்கு. அத ஒண்ணு ஒன்னா பிரிச்சு பார்க்கலாமா? முதல்ல இந்த குறளோட இதயமே இந்த ஒரு வார்த்தை தான். இந்த ஒரு சொல் மொத்த குறளோட அர்த்தத்தையும் வேற ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு போகுது. யோசிச்சு பாருங்க, வள்ளுவர் ரொம்ப சிம்பிளா தண்ணீர் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்லல. அதுக்கு பதிலா அவர் தேர்ந்தெடுத்த வார்த்தை இருக்கே, ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை, அமிழ்தம். இந்த ஒரே ஒரு வார்த்தைய மழைய வெறும் ஒரு பொருளா பார்க்காம உயிரை காக்கிற ஒரு தெய்வீக சக்தியா பார்க்க வச்சிருது. இந்த வித்தியாசத்தை பாருங்க. இது வெறும் கவிதைக்காக செஞ்ச ஒரு விஷயம் இல்ல, இது ஒரு தத்துவ பார்வை. சாதாரணமா நாம பார்க்கிற ஒரு பொருளை இந்த உலகத்துக்கே உயிர் கொடுக்கிற ஒரு சக்தியா பார்க்கிற பார்வை. இந்த ஒரு வார்த்தை தான் இந்த குறளை காலத்தை கடந்து நிக்க வைக்குது. சரி, இந்த அமிழ்தம் எங்கிருந்து வருது? குறளோட அடுத்த வார்த்தையில அதுக்கான பதில் இருக்கு. வான் நின்று அப்படின்னா சும்மா வானத்துல இருந்து எப்பவாச்சும் விழுகுதுன்னு அர்த்தம் கிடையாது. அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, வானம் ஒரு நிலையான இடத்திலிருந்து ஒரு பொறுப்போட தொடர்ந்து இந்த அமிழ்தத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இது ஏதோ தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல, இது உயிர்களை வாழ வைக்கிற ஒரு தொடர்ச்சியான செயல். ஓகே, வானம் தொடர்ந்து அமிழ்தத்தை கொடுக்குது, அதனால என்ன நடக்குது, அதோட விளைவு என்ன? வாங்க குறளோட அடுத்த பகுதி. வானம் அமிழ்தத்தை தொடர்ந்து கொடுக்குது, அதனால உலகம் வழங்கி வருது, அதாவது செழிப்பா வாழுது. காரணமும் விளைவும் எவ்வளவு அழகா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? இந்த குறள் வெறும் அழகான வார்த்தைகள் கொண்ட கவிதை மட்டும் இல்ல, அது ஒரு கூர்மையான, மறுக்கவே முடியாத ஒரு தர்க்கம். இந்த குறளோட தர்க்க கட்டமைப்பு எவ்வளவு சிம்பிளா இருக்குன்னு பாருங்க. அதாவது உலகம் செழிப்பா வாழுது, சரி, அதுக்கு நேரடியான காரணம் வானத்துல இருந்து தொடர்ந்து வர்ற மழை. அப்ப முடிவு என்னவா இருக்கும்? அதனால அந்த மழை கண்டிப்பா அமிழ்தம் தான். இது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு லாஜிக். சரி, இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஞானம். இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல வாழ்ற நமக்கு இது எதுக்கு முக்கியம்? இதுதான் இந்த குறள் நம்ம கிட்ட இப்பவும் கேட்கிற நேரடியான கேள்வி. பாருங்க, கருத்து எவ்வளவு எளிமையா இருக்கு. மழை பெய்யறதுனாலதான் உலகம் வாழுது. அதனால மழைங்கிறது உலகத்துல வாழ்ற எல்லா உயிர்களுக்கும் அமிழ்தம். இத நாம உணரணும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாகியும் இந்த உண்மை மட்டும் மாறவே இல்லை. மழைங்கிறது வெறும் ஒரு இயற்கை வளம் மட்டும் இல்லை, அதுதான் உயிரோட ஆதாரம், அதுதான் வாழ்க்கையோட சாராம்சம். இப்ப இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேக்குறேன், நீங்களும் உங்களுக்குள்ள இதை கேட்டுக்கோங்க. நாம உண்மையிலேயே மழைய அமிழ்தமா உணர்றோமா, இல்ல அது ஒரு வெறும் தண்ணி மட்டும் தானவா, இல்ல அதுக்கு மேல ஒரு படி டிராபிக் ஜாம் உண்டாக்குற ஒரு தொந்தரவா பாக்குறோமா? அடுத்த தடவை மழை பெய்யும் போது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, வானத்திலிருந்து விழுகிறது வெறும் தண்ணியா, இல்ல அது அமிழ்தமா? நன்றி.